வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று வெற்றிடம்ன்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. இது ஒரு மொழி மாற்று கதை. இதை எழுதினவங்க கிறிஸ்டி நல்லரத்னம்ன்றவங்க. கதையை சொல்லட்டுமா? மூணு தரம் வந்ததுலேருந்து காலிங் பெல்லை அடிச்சிட்டேன். ஏன்னோ இன்னும் மார்கரெட் கதவை திறக்கலை. உடனே என் மனசுக்குள்ளர பலவிதமான யோசனை ஓடுது. உடம்பு சரியில்லையோ, தூங்கி போயிருப்பாங்களோ, இந்நேரத்துக்கு தூங்க மாட்டாங்களே, மூணு மணிக்கு நான் வருவேன்றது தெரியுமே, மூணு அஞ்சு தானே ஆகுதே. ஞானத்துக்கு எக்கச்சக்கமான யோசனை மனசுக்குள்ளர ஓடுது. நூறு வயசு எட்டுறதுக்கு இன்னும் ஆறு வருஷம்தான் இருக்க மார்கரெட்டு. அவங்களால சரளமாக நடக்க முடியாது. அவங்க வயசுக்கு வாக்கர் வச்சு தான் நடக்க முடியும். நாலாவது தரம் பெல் அடிக்கிறதுக்கு கையை பெல்லுக்கிட்ட கொண்டு போகும்போது உள்ளேருந்து சரட்டு சரட்டுன்னு சத்தம் கேட்டுது. ஏதோ மார்கரெட் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஞானம் கையில் இருந்த ஒரு டப்பாவில் இளம் சூட்டோட ஸ்கான்ஸ் உள்ளே உட்காந்துருக்குது. அது அந்த குளிருக்கும் தான் உள்ளங்கைக்கு வெது வெதுப்பாக இருக்குது. மார்கரெட்டுக்கு ரொம்ப பிடிச்ச பதார்த்தம் இந்த ஸ்கான்ஸு. இது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை கிடையாது. மா, ஈஸ்ட்டு, வெண்ணெய், கொஞ்சமாக உப்பு, ரெண்டு கரண்டி சீனியோட பாலை போட்டு கிளறி பிசைஞ்சு தட்டையாக்கி வட்டமாக வெட்டி அவனில் வச்சு எடுக்க வேண்டியதுதான். நம்ம ஊரில் செய்கிற மெது ரொட்டியோட ரெட்டை தட்டு, அவ்வளவுதான். ஆனால் சமையலில் சிக்கலானது லேசானதுன்னெலாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. யாருக்கு செய்கிறோன்றதை பொறுத்து தான். நமக்கு பிடிச்சவங்களுக்கு செய்தோன்னா மலையவே புரட்டுற மாதிரி சமையல் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக அமைஞ்சு போயிடும். நம்மளுக்கு பிடிக்காதவங்க யாருக்காவது சமைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி சாதாரணமாக பண்ணுற விஷயம் கூட இழுத்துக்கிட்டே போகும். மார்கரெட்டுக்காக காத்து நின்ன அந்த சில வினாடிகளில் மனசு தான் எங்கெங்கே போயிட்டு அலையுதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது கதவை மார்கரெட்டு திறக்கிற சத்தம் கேட்டது. அது வாக்கருக்கு பின்னாடி அவங்க நின்னாங்க. அவள் காலுக்கு வாழ்க்கையில் ஓடி முடிஞ்ச களைப்பு. இங்கேயெல்லாம் வீட்டு வாசலில் ரெண்டு கதவு வரிசை கட்டி நிற்கும். கதவுக்கு முன்னால் வெளியே செக்யூரிட்டி டோர்னு ஒன்று, உலோகத்தினால செஞ்ச கதவு. வர்ற திருடனை தடுக்கத்தான் இந்த ஏற்பாடு. ஞானம் ஒரு தரம் தான் புருஷன் கணேசலிங்கத்திட்ட அந்த அம்மாவோட தனிமை அவங்கள விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ரெண்டு கதவு போட்டு அவங்களுடைய தனிமையை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்களோன்னு விளையாட்டுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஞானத்தோட புருஷன் வேலை விஷயமா ஒரு ரெண்டு மூணு வருஷம் அயல் நாட்டுக்கு டிரான்ஸ்ஃபரில் போயிருக்கார். அங்கேருந்து அடிக்கடி இங்கே வர முடியாது. காசை சம்பாதிக்கிறதுக்காக புருஷனை வெளிநாட்டுக்கு துரத்திட்டு பிள்ளைங்களோட இங்கே இவ தனியே இருக்கா. இங்கே மட்டும் தனியவா என்ன? கொழும்புல இருந்தப்ப அங்கே சேர்ந்தா இருந்தா அதுவும் கிடையாது. அவர் கொழும்புல வேலை, இவ கிராமத்தில் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு தனியே இருக்கிறதுன்றது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயன்றது ஞானத்துக்கு ரொம்ப நல்லா புரியும். கதவை திறந்த மார்கரெட்டு ஹலோ டியர்னு சந்தோஷமாக கூப்பிட்டுக்கிட்டேவும் வீட்டுக்குள்ளே ஞானத்தை கூப்பிட்டாங்க. What a beautiful day! நீட்டி ஒரு நாளைக்கு ஒரு வாழ்த்து பாப்பாடி ஞானத்தோட கையில் இருந்த பிளாஸ்டிக் டப்பாவை வாங்கி மேசையில் வச்சு ஞானத்தை பார்த்து சிரித்தாங்க.
எல்லா விஷயத்துலேயும் இன்பத்தை மட்டுமே காமிக்கக்கூடிய ஒரு உருவம்னா அது மார்கரெட்டு தான். எப்படி தான் அந்த அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை மறைச்சிக்கிட்டு அப்படி ஒரு சந்தோஷ புன்முறுவல் பூக்க முடியும்னு ஞானம் அடிக்கடி நினச்சி ஆச்சரியப்படுறதுண்டு. தொண்ணூற்றி நாலு வயசுலேயும் டைடியாக வெட்டப்பட்ட முடி, காலத்தினுடைய மடிப்புகளை கண்ணுக்கு கீழே மட்டும் பையி, சிரிச்சது போதும்னு இழுத்துட்ட உதடுகள், மேல முகத்திலிருந்து வடிந்த தொங்கு தசை நாடி, இதுதான் மார்கரெட். ஆனால் மார்கரெட்டோட கண்களில் இருந்த கனிவை கடன் வாங்கிக்க தோணும், அப்படிப்பட்ட கருணை கண்கள் அவை. மார்கரெட்டால் ஞானம் என்ன கொண்டு வந்திருப்பான்னு யூகிக்க முடியும். இது ஒரு ஒரு மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்திப்பு ஒரு சடங்காகவே மாறிப்போச்சு. ஞானத்தோட ஸ்கான்ஸும் மார்கரெட் தன் கையால் தயாரிக்கிற ஸ்ட்ராபெரி ஜாமும் சங்கமிக்கிற ஞாயிற்றுக்கிழமை அது. தாங்கிட்ட இருக்க கொஞ்ச நெஞ்ச தெம்பில் மார்கரெட் ஊந்து ஊந்து அந்த சனிக்கிழமையே ஒரு கடமை போல் ஜாம் செஞ்சு பாட்டிலில் அடைச்சி வைப்பாங்க. ஸ்ட்ராபெரி சீசன் இல்லாத நாட்களில் வேறு பழங்கள் வந்து ஜாமில் இருக்கும். மார்கரெட் முகத்தில் என்றைக்குமே இல்லாத ஒரு ஆழ்ந்த யோசனை அன்னைக்கு. அவர் கண்கள் ஜன்னலில் படபடக்கிற துணி தட்டியோட எங்கேயோ ஒரு முடிவில்லாமல் நோக்குற கண்கள். What's wrong? ஞானம் மெதுவாக மார்கரெட் கைகளை பற்றி அழுத்தி கேட்டா. மார்கரெட்டோட கை மொழிகளில் கம்பளம் பொருத்தியது போல தோல் சுருங்கி இருந்த அவருடைய தோல் ஞானத்தின் பிடியில் மேலும் சுருங்குச்சு. அந்த பிடியின் அழுத்தத்தில் அவர்கள் நட்பின் நட்பின் பிரதிபலிப்பு, அவரை தொட்டு பேசுகிற உரிமையும் சுதந்திரமும் அவர்கள் பல வருட நட்பின் பிரதிபலிப்பாக இருந்தது. புகுந்த நாட்டில் எல்லாத்தையும் தள்ளி நின்று பார்க்கும் புலம் பெயர்ந்தவர்களின் மனோநிலையிலிருந்து விலங்குடைத்து ஞானம் சமைத்து வைத்துவிட்ட இந்த உறவு பரிசுத்தமானது. No, I am okay, I had a dream. கனவா? என்ன கனவைத்தான் மார்கரெட் கண்டிருப்பாரு? மார்கரெட்டுடைய கண்கள் இப்போது கண்ணீர்னால பணிச்சிருந்துச்சு. அந்தரங்க உணர்ச்சிகளை மற்றவங்க முன்னாடி கொட்டி அழுகிற பழக்கம் வெளிநாட்டவங்கள்ட்ட குறைவு. நம்ம ஊரில் சாவு வீடுகளில் தரையில் புரண்டு அழுது புலம்புற கலாச்சாரம் இங்கே இல்லையே. டிஷ்யூவால் கையை தொடச்சிக்கிறதோட கண்ணை தொடச்சிக்கிறதோட சரி. ஆனால் தேங்கி கிடக்கிற தோ சோகத்தை நெஞ்சில் அடைச்சி அதை ஆவியில் ஆவியும் ஆத்மாக்கள் இவங்க தான். ஞானத்துக்கு மார்கரெட்டோட வலி புரிஞ்சுது. அந்த வலி தோல் நிறம் கடந்த புரிதல் அது. கடந்த வருஷம்தான் மார்கரெட் தனது கணவர் விக்டரை இழந்தா. நீர் பூத்த நெருப்பா அவ மனசுக்குள்ளர அந்த பிரிவினுடைய வலி இன்னும் சூழ நெருப்பா எரிஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. அந்த ரணம் இன்னும் காயலை. மார்கரெட் தன் கண்ணில் துளிர்க்கிற கண்ணீரை புறங்கையால் தொடச்சிக்கிட்டார். கண்ணீர் என்ன நீரினுடைய வடிவமா? இல்லை இல்லை, கூடி திரிந்த பறவைகள் தன்னோட துணையை இழந்த வலியால் இதயத்தில் இருந்து வடிக்கும் குருதி இல்லையா? கடைசியில் நின்று எதிரொலிக்காய் ஏங்கும் ஒரு தனியாக இருக்கக்கூடியவங்களுடைய ஏக்கம்.
நான் விக்டரை கனவுல கண்டேன். என் கைகளை பிடிச்சிக்கிட்டு நாம் கழித்த அந்த சந்தோஷமான நாட்களை நீ தொடரணும் மார்கரெட். நான் உனக்கா வாங்கின ஜிக்ஸா பசில நீ ஏன் தொடுறதே இல்லை? I want you to play them. நீ நான் வாங்கின ஜிக்ஸாவை விளையாடணும் மார்கரெட். நானும் உன்னோட இருப்பேன். I will help you. இதுக்கு மேலே மார்கரெட்டால் எதுவும் பேச முடியல. அவளுடைய தோள்கள் சோகத்தில் குலுங்கி அடங்குச்சு. ஞானத்துக்கு புரியலை. What is this zigzag story? இந்த கதையை ஞானம் என்றைக்கும் கேட்டதில்லை. That is a big story. நாங்கள் இங்கிலாந்தில் சந்தித்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் இல்லையா? விக்டருக்கும் பல நாடுகளுக்கு பயணம் போகிறதுல அலாதி பிரியம். He want to take me to India. எங்கள் தேனிலவுக்கு அங்கே போயிருந்தோம். ரெண்டு பேருக்கும் பிடிச்சது தாஜ்மஹால், யமுனா நதிக்கரை, ஆக்ரா கோட்டை. ரம்மியமான நாட்கள் அது. அங்கே ஒரு ஜிக்ஸா பசில் ஒன்றை வாங்கி விக்டர் எனக்கு தேனிலவு ஞாபகார்த்தமாக பரிசாக தந்தார். It had thousand pieces. ஆயிரம் துண்டுகளை இணைச்சி தாஜ்மஹால் படத்தை பூர்த்தி செய்யணும். அங்கே அன்னைக்கு ஒரு வாக்குறுதி செஞ்சுக்கிட்டோம். ஆமாம், ஒரு ஒரு வருஷமும் எங்களுடைய திருமண நாளில் இந்த ஜிக்ஸாவை விளையாடுவோம். முழுசையும் பொருத்தி சம்பூர்ணமாக்க ஒரு வாரம் வரைக்கும் போகும். அந்த இனிமையான நினைவுகள் இதோ இந்த மேசையில் வச்சு தான் விளையாடுவோம். இதை சொல்லி முடித்த உடனே மார்கரெட்டோட கண்கள் ஒரு புதிய ஒளியோட பிரகாசித்து அந்த ரம்மியமான நினைவுகளுக்கு தன்னை முழுசுமாக ஒப்பு கொடுத்துட்ட ஒரு சாந்தம் அவள் முகத்தில் அப்போ குடிகொண்டது. விக்டரை பற்றின அந்த சாஸ்வதமான நினைவுகள் அவளை ஆட்கொண்டன. சுவர் கடிகாரத்துடைய டிக் டிக் ஓசையை தவிர எல்லா இடமும் அமைதியாக இருந்தது. வாழ்க்கை தான் எத்தனை குரூரமானது. ஒரு தனி பணியாக அவர் ஆக்கி வேடிக்கை பார்க்கும் உணர்வுகள். விக்டருடனான கனவு சந்திப்பு அவரின் நினைவு பொய்கையில் கல்லொன்றை விட்டு இருந்து போன கடந்து போனது. அது எழுப்பிய நினைவலைகளில் ஒரு தக்கை போல தத்தளிக்கும் மார்கரெட் இங்கே. ஸோ did you play? ஜிக்ஸாவை பொருத்தி முடிச்சிங்களா மார்கரெட்? எஸ், ரெண்டு பேருமா பொருத்துகிற ஜிக்ஸாவை நான் தனியே செய்ய தொடங்கினேன். மீண்டும் ஒரு நீண்ட அமைதி. அவருடைய நினைவுகள் இங்கே இல்லை. விக்டருடன் கதை பேசி இருவரும் பொருத்தமான ஜிக்ஸா துண்டுகளை தேடும் அந்த காட்சி அவர் மனக்கண் முன்னாடி தோன்றி இருக்கணும். எழுபது வருஷங்கள் விக்டருடன் வாழ்ந்த இனிய நினைவுகள். எழுபது தடவை அதே ஜிக்ஸாவை வெற்றிகரமாக பொருத்தி முடித்து let us celebrate என்று விக்டர் ஒரு வைன் பாட்டிலை திறந்து மார்கரெட்டோட பகிர்ந்து சியர்ஸ் சொல்லி பருகும் நினைவுகள். அந்த குட்டி கொண்டாட்டத்தின் பின் பொருத்தி முடிந்த ஜிக்ஸாவை விக்டர் மிக கவனமாக கழத்தி அது வந்த பெட்டிக்குள்ளே வச்சு மூடி அன்டில் நெக்ஸ்ட் இயர் என்று கூறி கவனத்துடன் ஒரு சடங்கு போல பத்திரப்படுத்துவது மார்கரெட்டுடைய மனக்கண்ணு முன்னாடி விரிஞ்சது.
அவர் அடைகாத்த அந்த புனித நினைவுகள் மட்டுமே இப்போது அவருக்கு சொந்தம். ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சதை இப்போ தனியே ஒரு ஆளாக செய்கிறது வேதனை. It was sad. என்னோட தனிமை முதல் முறையாக என்னை ஆட்கொண்டது. அதில் இருந்து என்னை விடுவிச்சு கொள்ளத்தான் திமிருனேன். ஒரு புதை மணலில் மாட்டிக்கிட்ட குதிரை போல் நான் மணலில் மூழ்கி போனேன். ரெண்டு வாரங்களுக்கு இந்த மேசையிலேயே பரப்பி ஓரொரு துண்டுகளாக பொருத்திக்கிட்டு இருந்தேன். So did you finished? செஞ்சு முடிச்சிட்டிங்களா? ம். ஆனால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது துண்டு தான் பெட்டிக்குள்ளே இருந்திருக்கணும். அந்த கடைசி ஒரு துண்டு எங்கே தேடினாலும் கிடைக்கல. தாஜ்மஹால் ஒரு கல்லை இழந்துட்டது. கட்டி முடிக்காத தாஜ்மஹால். நாள் முழுதும் வீடெல்லாம் தேடினேன். எங்கே தான் போயிருக்கோம்? விக்டர் ஒரு நாளும் இந்த துண்டை இழந்திருக்க முடியாது. எங்கே தான் போயிருக்கோம்? அந்த கேள்வியை ஞானத்திட்ட கேட்கறது போல மார்கரெட் கேட்டது அவருடைய தேடலின் இயலாமையின் பிரதிபலிப்பாக தான் ஞானத்துக்கு பட்டது. காணாமல் போன அந்த கடைசி துண்டு ஒரு குறியீடா? விக்டர் வெற்றி சென்ற என் வெற்றிடமா? அந்த வெற்றிடத்தை நிரப்ப அவர் எடுத்த தேடலின் தோல்வியின் வெளிப்பாடே சற்று முன் அவர் கண்களை நனைத்த நீரா? தனிமையில் வாடி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கும் மார்கரெட் வாழ்வு ஞானத்திற்கு வேதனை அளித்தது. மார்கரெட்டினுடைய ஒரே மகன் குடும்பத்தோட அன்னையர் தினத்துக்கு பூச்செண்டோட வந்து வாழ்த்துறதோட அந்த சடங்கு முடிஞ்சு போயிடும். வேர்கள் வெட்டப்பட்ட மரத்தின் தனிமை அவருக்கு. ஒரு புறக்கணிக்கப்பட்டவராக புளித்து போன வாழ்க்கையை வாழும் எத்தனை மார்கரெட்டுகள் இங்கே வாழ்கிறாங்க. மார்கரெட், அந்த ஒரு துண்டை காணும்ல, அந்த ஜிக்ஸாவை என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஞானம் கேட்க, எதுக்காவது சால்வேஷன் ஆர்மிக்கோ இல்லை சேரிட்டி ஷாப்புக்கோ தானம் கொடுக்கலாமான்னு கேட்க, no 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 never tell me. நான் அனுபவித்த தவிப்பையும் வேதனையும் இன்னொருத்தவங்க அனுபவிக்கணுமா? அந்த ஒரு துண்டு விட்டு சென்ற வெற்றிடத்தை என்றைக்குமே நிரப்ப முடியாது. வெற்றிடத்தை யாருக்காவது பரிசளிக்க முடியுமா என்ன? அது என்னோடயே முடிஞ்சு போகட்டும். இன்னொரு இதயத்தை பிராண்டி காயப்படுத்தி குதறத நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். நான் கடந்து வந்த பாதையில் இன்னொருத்தர், அதுலேயும் இன்னொரு பெண் நடக்கவே கூடாது. இருந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது துண்டுகள் தந்த மகிழ்ச்சியை விட இல்லாமல் போன அந்த ஒரு துண்டு எனக்கு தந்த வலி பெருசு ஞானா. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சுதா ஞானா? ஞானாவோட கைகளை பற்றி கொண்டு மார்கரெட் கேட்ட அந்த கேள்வி சுமந்து வந்த உணர்ச்சி பிரவாகத்தை ஒரு பெண் மனசு மட்டுமே புரிஞ்சுக்க முடியும். வரம் கேட்டு நிற்கும் பக்தன் தெய்வத்தை பார்ப்பது போல ஞானத்தினுடைய கண்களை ஊடுருவியது மார்கரெட்டுடைய பார்வை. அந்த பார்வை ஞானத்தின் கண்களை தாண்டி இதயத்தை ஊடுருவி நாளங்களை கடந்து ஒரு இனம் புரியாத மாற்றத்தை ஞானத்தின் எண்ணங்களில் உருவாக்கி மடிந்தது. மார்கரெட்டின் வீட்டு பின்கட்டில் இருந்த குப்பை கூடையில் அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது துண்டுகளும் குப்பையோடு குப்பையாய் சங்கமித்திருந்தன. அதுக்கு இனிமே வீட்டுக்குள்ளே இடமில்லை. அன்னைக்கு ராத்திரி ஞானத்தினுடைய வீட்டிலிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு கணவன் கணேசலிங்கத்தை சென்றடைந்தது.
சும்மா காசு காசுன்னு என்னத்துக்கு அலையிறீங்க? எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு இங்கே வந்து என்னோட இருங்களேன். இருக்கிற கொஞ்ச நெஞ்ச காலத்துக்காவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இருப்போம். விளங்குதா நான் சொல்கிறது? தலையை சொரிந்தவாறு கணேசலிங்கம் பாஸ்போர்ட் ஃபைலை எடுக்க ஆரம்பித்தார். கதை இந்த இடத்துல முடிக்கிறாங்க கதையாசிரியர். மேட் ஃபார் ஈச் அதர்னு வாழ்ந்த தம்பதிகளுக்கிடையில் ஒருவர் முன்னாடி போயிடும்போது அடுத்தவர்களுடைய தனிமையையும் அவங்களுடைய கஷ்டத்தையும் மிக அழகாக இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.